தமிழகத்தில் சென்னையில் வந்து 2 தினங்களுக்கு முன்னே வந்து NIA raid நடந்துச்சு. இந்த NIA raid எதற்காக நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம் வந்து செயல்பட்டதாக வந்து செயல்பட்டு அங்கே ஆள் திரட்டுதல்ன்ற காரணத்திற்காக வந்து அந்த நபரின் வந்து அலுவலகத்தில் வந்து NIA raid. எதற்காக பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட இயக்கம் HUT, ஹிஸ்ப்_உத்_தஹ்ரீர், இந்த அமைப்பு வந்து ஒரு இஸ்லாமிய அமைப்பு. இதோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய விடுதலை அமைப்பு. அதாவது இஸ்லாம் அல்லாத ஒரு அரசாங்கத்தை அப்புறப்படுத்தி அங்கே இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுதல், அதுதான் இதோட நோக்கம். இது பார்த்தீங்கன்னா உலக அளவில் வேர்ல்டு வைடு இஸ்லாமிக் கேலிபேட் கொண்டு வரணுன்றது இவங்களோட முக்கியமான நோக்கம். இந்த அமைப்புக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா வந்து சென்னை ராயப்பேட்டை சேர்ந்த ஹமீத் ஹுசைன், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா டாக்டர் ஹமீத் ஹுசைன் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாரு. அந்த யூடியூப் சேனல் மூலமாக வந்து இளைஞர்களை வந்து அந்த கமெண்ட்ஸ் போகிறவங்களை வந்து பார்த்து இளைஞர்களை பார்த்து அந்த மூளைச்சலவை செய்து தன்னோட அமைப்புக்கு சேர்க்கறதுக்கு ஆள் திரட்டல் பண்ணியிருக்காரு. இது தொடர்பாக வந்து கடந்த மே மாதமே வந்து மத்திய சைபர் கிரைம் இது தொடர்பாக வழக்கு பதிவு செஞ்சு இது பண்ணியிருந்தாங்க. இன்னையிலேருந்து இந்த வழக்கை வந்து NIA கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாங்க. இந்த NIA hand over பண்ணும்போது வந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ரேட் எடுத்திருந்தாங்க. இது மூலமாக லேப்டாப்ஸ், சிம் கார்ட்ஸ் இந்த மாதிரி பல்வேறு ஆவணங்களை, டிஜிட்டல் ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றிருந்தாங்க. மேலும் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த 2 தினங்களுக்கு முன்னாடி வந்து ராயப்பேட்டையில் உள்ள அவருடைய ஹுசைனோட அலுவலகத்தில் வந்து சோதனை செய்கிறாங்க. சோதனை செய்கிற என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றது வரைக்கும் எந்த தகவல் சொல்லலை. பட் தடை செய்யப்பட்ட இயக்கம் தமிழகத்தில் இருப்பது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த HUT அமைப்பு தான் இன்னைக்கு வந்து பங்களாதேஷனுடைய ஒரு ஆட்சி மாற்றத்திற்கும் காரணமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. இன்னைக்கு நடந்த மிகப்பெரிய கலவரத்தினுடைய பின்னணியில் பாகிஸ்தானுடன் இணைந்து இந்த HUT அமைப்பு செயல்பட்டதாக, இதனால் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்ததாக இன்று அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு சொல்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத அமைப்பு இந்த HUT அப்படிங்கிற அமைப்பு 1959ஆம் ஆண்டு வாக்கில் இதை தொடங்குறாங்க, இந்த அமைப்பை நிறுவுறார்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த அமைப்பு வந்து ஒரு 50 நாடுகளில் இன்னைக்கு இந்த அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் சொல்லி நீங்கள் ரொம்ப முக்கியமானு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ், துர்க்கி, அரப் கண்ட்ரிஸ் இந்த மாதிரியான நாடுகளில் கூட இன்னைக்கு இந்த அமைப்புங்கிறது தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கிறது.
இஸ்லாமிய நாட்டே இஸ்லாமிய அமைப்பை தடை செய்தது.
இஸ்லாமிய நாட்டிலே இந்த இஸ்லாமிய அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. ஆனால் ஒரு துரதிருஷ்டம், நம்ம இந்தியாவில் இந்த அமைப்பு இன்னும் தடை செய்யப்படவில்லை. நல்லா பாருங்க, 2021 இந்த அமைப்பை பற்றிய ஒரு குறிப்பு நம்ம வந்து பார்க்குறோம், பேப்பரில் செய்தித்தாளில் வருது. 2021 மதுரையில் செந்தில்குமார் அப்படிங்கிறவரை மதம் மாற்றி, அந்த மதம் மாற்றப்பட்ட அவர் இந்த HUT அமைப்பில் இணைகிறார். தூங்காத விழிகள் 2 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஒன்றை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக பலரை வந்து மூளைச்சலவை செய்து ரெக்ரூட் பண்ணி அவர் சேர்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்து அவர் வந்து கைது செய்திருக்கிறார்கள்.
அப்போ அன்னைக்கு இவர்களை கைது செய்த பொழுதே கூட இந்த அமைப்பு இப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இது நாட்டிற்கு எதிராக செயல்படுகிறது, இது ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 2021லயே அந்த அமைப்பை நீங்கள் வந்து பேன் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இப்போ 2024 பங்களாதேஷில் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு அதை பற்றி கொஞ்சம் இழுத்து கொண்டு லேசான ஒரு நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ பாருங்க, 2021லேருந்து 2024 வரைக்கும் நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததாக 2022 இதே போல் 2 பேரை கைது செய்கிறார்கள். அந்த 2 பேருமே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் வச்சு கைது செய்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து 2023 ஒரு கைது, 2024 இப்போ லேட்டஸ்ட்டாக சில பேரை கடந்த மே ஜூன் அதில் கைது செய்கிறார்கள். அவங்களும் என்ன தஞ்சாவூரை சார்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆள் வந்து ஒரு எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துகிறாரு. அந்த எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட்டு மூலமாக பலரை மதம் மாற்றுகிறார்கள். பலரை மதம் மாற்றுவது மட்டுமல்லாமல் மூளைச்சலவை செய்து இது போன்ற பயங்கரவாத அமைப்புகளில் சேருவதற்கு பயிற்சிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல ரகசிய மீட்டிங்களையும் இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுடைய பல மாவட்டங்களில் சேலம், கரூர், கன்னியாகுமரி இப்படி பல மாவட்டங்களில். இன்னைக்கு தஞ்சாவூரில் இவரை பிடிச்சது எங்கன்னா தஞ்சாவூரில் சாலியமங்கலம் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் போய் பிடிக்கிறாங்க. அப்போ எவ்வளவு தூரம் இவர்களுடைய நெட்வொர்க்கை இங்கே அமைச்சிருந்தா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடத்த முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, சேலம், கரூர், கன்னியாகுமரி, இந்த எந்தெந்த இடம் பாருங்க, நெட்வொர்க்கை நீங்கள் நல்லா பார்க்கணும். தஞ்சாவூரில் தான் மெயினாக இருக்கும். மன்னார்குடியில் இருக்காங்க, தஞ்சாவூர், கும்பகோணம், எல்லா இடங்களிலும் இவர்கள் இன்னைக்கு அங்கே பரவி இருந்திருக்கிறார்கள். அப்போ இவங்க இது போல் பரவி இருக்கிறதுக்கு இங்கேயும் ஒரு நெட்வொர்க் இல்லாமல் எப்படி இவங்க எல்லாமே பரவி இருக்க முடியும்? ஏற்கனவே இதே கும்பகோணத்தில் தான் முதல் முதல் திருப்பனந்தாளில் தான் முத முதல்ல பிஎஃப்ஐனுடைய மதரசாவும் ஆரம்பிக்கப்படுகிறது. அறிவகம் என்றது முத முதல்ல அங்கே தான் ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த இடங்கள் எல்லாமே இந்த அளவுக்கு வந்து ஒரு அதே போல் இப்போ சென்னை எடுத்துட்டிங்கன்னா ராயப்பேட்டை, மண்ணடி, இந்த இடங்கள்ல ஏற்கனவே HUT இவர்களுடைய ஆட்கள் அந்த பகுதிகளிலெல்லாம் இருந்தார்கள். அப்படி இதெல்லாம் எப்போ சொல்கிறேன், இதெல்லாம் 2021, 22 வாக்குலேயே இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் இது வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை எடுக்காதனால இன்றைக்கி வந்து ஒரு யூடியூப் சேனலை ஓப்பனாக நடத்தி அந்த யூடியூப் சேனல் மூலமாக ஆட்களை சேர்க்கக்கூடிய ஒரு இதை வந்து இவர்கள் செய்து வருகிறார்கள். எப்பேற்பட்ட கடுமையான இந்த இயக்கம் பாகிஸ்தான், துர்க்கி, பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலேயே தடை செய்யப்பட்ட இயக்கம். இன்னைக்கு சொன்னால் துர்க்கி வந்து நான் தான் கேலிஃபட்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடியவன், அந்த அளவுக்கு ஒரு பயங்கரவாத அடிப்படைவாத துளுக்கம் இருக்கிற ஊர், அவனே தடை செஞ்சுருக்கான் இவனை.
அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் நம்ம உள்ட்டுக்கொண்டு அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுறதையும் இங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த போர், பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது எவ்வளோ நம்ம வந்து பின்னாடி இருக்கும். அதே போல் நம்ம இன்னொன்று பார்க்கணும், தமிழகம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹப்பாக இருக்கிறத நீங்கள் பாருங்கள். எந்த பயங்கரவாத அமைப்பார்களாம் அதனுடைய ஏதாவது ஒன்று இங்கே கிடைக்கிறதுன்னு பார்க்குறோம். ஏற்கனவே பேஸ் மூமெண்ட் 2005 பேஸ் மூமெண்ட், அந்த பேஸ் மூமெண்ட்டினுடைய ஆட்களையும் இங்கே தமிழகத்தில் தான் இங்கே பிடிச்சோம். அதற்கு அடுத்ததாக ஜெயிலை தகர்த்து அதில் உள்ளவர்களை எல்லாம் நாங்கள் பேஸ் மூமெண்ட்டுங்கிறது வந்து நீதிமன்றங்கள் மீது நம்பிக்கை இழக்க செய்து அவர்களை இது பண்ணுறது, அதுக்கான பல நீதிமன்றங்களை குண்டு வைக்கிறதுக்கு அவங்க முற்பட்டார்கள். அதுக்கு அடுத்ததாக ஜெயிலை தகர்த்து எல்லாத்தையும் நம்ம வெளியில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் அமைத்து அதை ஒரு செய்து கொண்டிருந்தார்கள். அதுவும் இங்கே தமிழகத்திலிருந்து இயங்கி கொண்டிருந்தது, அதையும் படுத்தும். இப்போ இந்த HUTயும் இங்கே தான் இருக்குது, PFI இங்கே இருக்குது. இங்கே இல்லாத பயங்கரவாத அமைப்புகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே தமிழகத்திலிருந்தான். இப்போ இங்கேருந்து இது இன்னும் பல மாநிலங்களில் இப்போ வந்து இது பரவி இருக்கிறது இந்த HUT. இதே போல் ஹைதராபாத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் இன்னைக்கு HUT சம்பந்தப்பட்டவர்களை பிடித்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னத்தை நீங்கள் என்ன பார்க்கணும் இந்த HUTயில், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ஹை ப்ரொஃபைல் ஆட்கள். ஹை ப்ரொஃபைல் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்லா இப்போ வந்து ஒரு டாக்டர், ஒரு கெமிக்கல் இன்ஜினியர், ஒரு நல்ல ஒரு பேராசிரியர், அந்த மாதிரி பெரிய பெரிய நாலேஜ் பேஸ்டாக இருக்கக்கூடிய ஆட்கள்.
பேராசிரியர்.
அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய வார்ஃபேர் இதே மாதிரி ஏதாவது தயாரிக்கிறது இல்லை வெடிகுண்டு தயாரிக்கிறது எதாக இருந்தாலும் உங்களுடைய போர் மெத்தடாலஜி அதுவே வந்து ஒரு நவீனமயமாக்கப்பட்டதாக இருக்கும். ஏன்னா நாலேஜ் is wealth நம்ம பார்க்குறோம். அப்போ அதுலேயே வந்து ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு டைப் எல்லாமே அது இருக்கும். அப்போ இது இன்னும் எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு நீங்கள் பாருங்களேன். அப்போ இன்னைக்கு மத்திய அரசுமே கூட இந்த பங்களாதேஷ் விஷயங்கள் எல்லாம் வந்த பொழுது, பங்களாதேஷ் விஷயங்கள் வருவதற்கு முன்னாடியே நமக்கு வந்து இங்கே HUT அமைப்பு பற்றின பிரசன்ஸ் இந்தியாவில் இருக்குங்கிறது நமக்கு தெரிகிறது. அப்போ இந்த இங்கே இருக்க பிடிக்கப்படக்கூடிய ஆட்களுக்கு எல்லாருக்கும் பங்களாதேஷனோட தொடர்பு இருக்குங்கிறதையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடிந்த போது ஏன் வந்து பாரத நாடு பங்களாதேஷை எச்சரிக்கவில்லை என்ற கேள்வி நமக்கு எழுது. ஒன்றா உளவுத்துறை ஃபெயிலியரா, இல்லை பயங்கரவாதத்தை கண்டு கொள்ளாத ஒரு போக்கா உள்நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தை நீங்கள் ஏன் நீங்கள் வந்து பங்களாதேஷை வந்து நீங்கள் எச்சரித்திருக்க வேண்டும் அல்லவா? நம்ம பங்களாதேஷை ஏன் எச்சரிக்கவில்லை?
ஒருவேளை பங்களாதேஷை எச்சரித்திருந்து அவர்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் நீங்கள் பங்களாதேஷிடம் அழுத்தம் கொடுத்திருக்கணுமா வேண்டாமா? அப்போ இந்த பயங்கரவாதத்திற்கான எதிரான போரில் மத்திய அரசும் மெத்தன போக்கை கடைபிடிக்கிறதா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருது. இன்னைக்கு ஒரு பங்களாதேஷில் ஒரு ஆட்சியவே இழக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு வந்து இவர்கள் வந்து வேலை பார்த்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் என்பதை பார்க்க வேண்டும். அதனால் இந்தியாவும் இதிலிருந்து பாடம் கற்று இந்த மாதிரியான அமைப்புகளை முளையிலேயே கிள்ளி எறிவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும்.